மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ ரூபா இருக்கும்? ஒரு ரூபா இருக்கும், இல்லைன்னா ரெண்டு ரூபா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். பதினஞ்சு. அப்போ வந்து கோயில் கொடைக்கு வந்து ஒரு ஐஸ் கூட யாருமே வாங்கி தர மாட்டாங்க. நம்மகிட்ட பைசா இருக்காது, நம்மளுக்கு யாரும் வாங்கி தர மாட்டாங்க.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபல யூடியூபர் பத்தி தான் பார்க்க போறோம். அவரை பத்தி பொதுவான விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். இவரை வந்து யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல, தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க. இவர் வந்து பெரிய யூடியூபர், நிறைய எயிட் லேக்கு மேல வந்து கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைபர் வச்சு வச்சிருக்காரு இவர். இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வீடியோ போடும்போது நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஒரு வீடியோ போட்டாச்சுன்னா நான் பார்த்த அளவுல பாத்தீங்கன்னா அத்தனையுமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் வரும். எதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வீடை வச்சு, அவங்களோட கிச்சன் வச்சு, அந்த மாதிரிலாம் வச்சு நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஆனா இவர் வந்து அவருடைய ஒரிஜினல் இருக்கிறத அப்படியே அவர் காமிப்பாரு. அதுதான் அவரோட தனித்தரம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். நம்ம எல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் கிச்சன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா வந்து கண்டிப்பா வீடியோ போடுறதுக்கு யோசிப்போம் நம்ம. ஆனா அவர் வந்து எதையுமே யோசிக்காம யாரையுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு போட்டுட்டு இருந்தாரு. அதுதான் அவர் வந்து இன்னைக்கு வந்து நல்லா வளர்ந்துருக்கேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. நாங்கெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம். ஆக்சுவலா அந்த வீடியோ நான் உங்களுக்கு இன்னைக்கு எதுக்காக போடுறேன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் லாஸ்டா வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து எங்க ஊர்ல எல்லாம், அதாவது ஊர் சைட்ல பாத்தீங்கன்னா ஐஸ் ஐஸ் எல்லாம் வந்து ஒரு ten years back, ten years fifteen இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஐஸ் வந்து குச்சி ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஐஸ் வந்து ஒரு ரூபாய் ஐம்பது ஐம்பது காசு இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த டைம்ல நான் வந்து அந்த ஐஸ் வந்து யாராச்சும் வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கமா இருக்கும், ஆசையா இருக்கும், யாராச்சும் வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யாருமே வாங்கி தர மாட்டாங்க. பெரியவங்களை பணக்காரங்க எல்லாம் வாங்கி சாப்பிடும்போது நான் பக்கத்து பார்த்துட்டே நிப்பேன், அவங்க வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையா கூட இருக்கும். ஆனா யாருமே வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு அவரோட ஆஹ் முந்தைய காலங்கள்ல அவர் கஷ்டப்படுறதை வந்து அப்படியே வந்து மறைக்காம அப்படியே சொல்றாரு, யதார்த்தமா வந்து பேசுறாரு. அதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஆசைப்பட்டிருப்போம். ஆசை நான் நான் கூட இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆசைப்பட்டு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறி நல்ல லெவல்ல இருக்கும்போது நான் வந்து நாலு பேருக்கு நான் வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து சின்ன பசங்க யாரு பக்கத்துல நின்னாலும் நான் வந்து ஐஸ் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய உண்மையான வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் கண்டிப்பா வந்து மேல் மேலும் வள கண்டிப்பா வளர்ந்துட்டே இருப்பாரு. ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் வந்து அடுத்த குழந்தைங்களை பார்க்கும்போது நமக்கு புரியும். அந்த குழந்தை வந்து மனசுல ஏங்குறது நமக்கு தெரியும். அதை பார்த்துட்டு நம்ம பட்ட அதை கஷ்டத்தை வந்து இன்னொரு குழந்தை படக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து நான் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்ல கடவுள் புண்ணியத்துல முன்னாடி வந்து சாப்பாட்டுக்கு கூட எங்களுக்கு வழி இருக்காது. எங்க அம்மா வந்து நிறைய வீடுகளில் வேலை செஞ்சுதான் நாங்க சாப்பிடுவோம். ஆனா இப்போ கடவுள் புண்ணியத்திலேயே உங்க புண்ணியத்திலேயே நிறைய வந்து எனக்கு எனக்கு தேவைப்படுற அளவுக்கு நான் வாங்கி சாப்பிடுற அளவுக்கு, எங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கி வாங்குற அளவுக்கு ட்ரெஸ் எதுனாலுமே சரி, கோயில் திருவிழால ட்ரெஸ் வாங்கி தரவே மாட்டாங்க. எங்களுக்கு ஆசையா இருக்கும் ட்ரெஸ்ஸுக்கு, ஆனா ட்ரெஸ் வாங்கி தர அளவுக்கு வசதி கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ வந்து எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்கு, எங்க கஸ்தூரிபாய்க்கு நிறைய ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் போது அவ்வளோ ஆசையா இருந்து கேட்கறதுக்கு. ஏன்னா நிறைய பேரோட நிலைமைகள் அது மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரோட நிலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கு. நிறைய பேர் இன்னும் அப்படியே இருக்காங்க. முயற்சி, அதாவது முயற்சி இருந்தா கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா என்னோட லைஃப்ல நான் பார்த்திருக்கேன். இவர் வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து திட்டி தான் போடுவாங்க. ஆனா அதை வந்து அவர் எந்த ஒரு கமெண்ட்டையும் வந்து கமெண்ட் அதாவது வந்து ஒரு மைண்ட் பண்ணவே மாட்டாரு. அந்த கமெண்ட்டுக்கு இன்னொரு வீடியோ போடுவாரு. அவர் கிட்டத்தட்ட வீட்டுல என்ன விஷயம் நடந்தாலும் அவங்க அம்மா மீன் வாங்கிட்டு வர விஷயத்துல இருந்து அவங்க வீட்டுக்கு ஏதாச்சும் சேல்ஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் வருவாங்க. அவர் சாப்பிடுற வீடியோ எல்லாம், மதியானம் சாப்பிடுற வீடியோ, நைட்டு சாப்பிடுற வீடியோ, ஒரு கடை ஒரு கடை வச்சு ஒரு ஷாப் வச்சிருக்காங்க, ட்ரெஸ் கடை வச்சிருக்காங்க. அந்த கடையில உள்ள வீடியோ, ஈவினிங் டீ குடிக்கிற வீடியோ எல்லாமே வீடியோவா போடுவாரு. அதை பாக்குறவங்க பார்த்துட்டு பலதும் கமெண்ட்ல சொல்லுவாங்க. அவர் அதுக்கும் ஒரு வீடியோ போடுவாரு. நான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவரோட வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ வந்து அவர் வந்து ஆஹ் எப்படி சொல்றதுக்கு எதையுமே மைண்ட் பண்ண மாட்டாரு. அவர் யாரையுமே திட்டியோ யாரையுமே இது பண்ணியோ எதுவுமே பண்ணல. அவரோட இதை வந்து போட்டுட்டு இருக்காரு, அவ்வளவுதான். யாரையும் வந்து நெகட்டிவாவும் பேசல, யாரோட வாழ்க்கையும் வந்து அவர் கெடுக்கல, எதுக்குமே வந்து இது பண்ணல. அவரோட லைஃப் வந்து அவங்க அம்மாவும் அவரும் வந்து பண்ணிட்டே இருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கு வந்து நான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா யாருக்கு யாரோட இதையும் கெடுக்காம அவர் த தன்னோட முயற்சினால அவருக்கு எவ்வளவு சேலரி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவர் கேட்கும்போது ஐம்பதுல இருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு. இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் பண்ணும்போது அவர் வேற எதுவுமே வந்து அவரு கோயிலுக்கு போனாருன்னா அவர் அதை வீடியோ எடுத்து போடுறாரு. அவருக்கு கிடைக்கக்கூடிய சான்ஸ் எல்லாமே அவர் சூப்பரா பயன்படுத்திக்கிறாரு. எங்க ஊர்ல, அதாவது நாகர்கோயில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஷாப்புக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்பெஷல் சீஃப் கெஸ்டா அவரை தான் கூப்பிடுறாங்க. அவர் ஒரு வாட்டி சொல்லியிருந்தாரு, ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடைக்கு நான் துணி வாங்க வந்திருந்தேன், இன்னைக்கு அதே கடைக்கு வந்து என்ன வந்து கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொன்னாரு. நிறைய காலேஜஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து இவரை வந்து கெஸ்டா கூப்பிடுறாங்க. அது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. என்னை எங்க அம்மாவும் கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாரு. இதை பார்க்கும்போது ஒருத்தரோட ஒரு மனுஷனோட வளர்ச்சிகள் வந்து இப்படிதான் தெரியும்னு நினைக்கிறேன். இவரை வந்து இன்னும் வந்து அவங்க ஊர்ல உள்ளவங்க நிறைய பேர் வந்து திட்டுதான் செய்வாங்க. ஆனா முன்னாடி வரக்கூடிய கமெண்ட்டுக்கு இது இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்மி பண்ணிருக்காங்க. இப்போ வந்து எல்லாருமே பாசிட்டிவா நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. யதார்த்தமான பேசுறாப்பா தம்பி நீ. அவங்க ஆல்ரெடி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் வந்து டீச்சர் டீச்சர் நீங்க டீச்சர் அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ முன்னாடி அப்படி கிடையாது, திட்டிட்டே இருப்பாங்க. அவர் திட்டுறவங்கள பேரையும் சொல்லி இவர் எதையுமே இது பண்ணாம அது யார் திட்டினா என்ன திட்டினாங்கிறத அப்படியே போட்டு கமெண்ட்ல போ வீடியோ போட்டுட்டுருவாரு. இப்ப யாருமே அவருக்கு திட்டுறது கிடையாது. சொல்ல போயாச்சுன்னா வந்து அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் அவருக்கு வருது. கண்டிப்பா வந்து இந்த அந்த அண்ணா வந்து மேன்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் இவ்வளவு வாழ்த்துறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.